அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன புதிய வீடியோ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம கல்யாண வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன கல்யாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவோட கல்யாண வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா எங்கள் சைட்லேருந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது இருக்க வீடியோ எதுவுமே நான் ஃபோனில் எடுத்தது கிடையாது, கேசட்லேருந்து காப்பி பண்ணி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம இன்ட்ரெஸ்டான வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஈவினிங்லேருந்து எடுத்திருக்கேன். எடுத்து தான் உங்கள்கிட்ட எடிட் பண்ணிக்க, ஃபுல்லாக காட்டாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் உங்ககிட்ட க ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஈவினிங் எடுத்தது. ஈவினிங் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வைப்போம். அது வந்து ரெடி பண்ணி மண்டபத்துக்கு போயிடுவோம். மண்டபத்தில் போய் அன்றைக்கி நைட் டின்னர் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டே வந்துடுவோம். அங்கே எல்லாருமே பார்க்க எல்லாருமே வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு ஒரு நைன் டு டென் ஓ கிளாக்லாம் நாங்கள் வந்து மண்டபத்துக்கு கிளம்பி போயிட்டோம். எல்லாருமே ரெடி ஆகலை, ஒரு நாலு அஞ்சு பேர் மட்டும் ரெடியாகி ஃபஸ்ட்டு பொண்ணு கூட போயிடலான்னு சொல்லிட்டு பொண்ணு கூடயே நாங்கள் வந்துட்டோம். அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெக்கரேட் பண்ணது எல்லாமே ஒரு த்ரீ டேஸ் முன்னாடியே நாங்கள் டெக்கரேட் பண்ணிட்டோம். பந்தல் போடுறது உள்ளே எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தோம். வெளியே மட்டும் அவங்க கவர் பண்ணியிருந்தாங்க, உள்ளே கவர் பண்ணல போல். இந்த நேம் மட்டும் கவர் பண்ணியிருந்தாங்க. இந்த இது எல்லாமே வீட்டில் இருக்க நாங்களே தான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். பந்தல் மட்டும் வந்து வெளியிலேருந்து ஆள் வந்து போட்டுட்டு போயிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண்டபத்தில் தான் கல்யாணம் நடந்துச்சு. மண்டபத்துலையுமே சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நாங்கள் செட் சாரி எடுத்திருந்தோம். செட் சாரி எடுத்துகிட்டு தான் மண்டபத்துக்கு வந்திருந்தோம். அக்காவும் அதே மாதிரி சேம் வந்து மண்டபத்துக்கும் செட் சாரி உடுத்திட்டு தான் வந்திருந்தாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்த கொஞ்ச நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வீட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அவங்க சாரி கொண்டு வருவாங்கல்ல, அதை தான் உடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சீக்கிரமாக அதை சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால் நாங்கள் நாங்கள் எல்லாமே செட் சாரியை நின்று ஃபோட்டோ எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இதை மாற்றினதுக்கப்புறம் தான் நின்று ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் மாப்பிள்ளை ரெடியானதுக்கப்புறம் வந்து பள்ளிவாசலுக்கு அவங்க போயிட்டாங்க. பள்ளிவாசலுக்கு அவங்க போனதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே நிற்க நடந்துச்சு. அங்கே சைன் போடுறது எல்லாமே. அப்புறம் வந்து இங்கேயும் வந்துட்டாங்க. அக்கா கிட்ட சைன் வாங்குறதுக்காக இங்கே வந்துட்டாங்க. சைன் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்காக்கும் கரகமணி போட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் அங்கேருந்த மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஆரத்தி எடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் தான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி எடுக்க சொல்லிட்டேன். அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மாலை மாற்றிக்க சொன்னாங்க. மாலை மாற்றினதுக்கப்புறம் வந்து பால் பழம் கொடுப்பாங்க. அதை கொடுத்ததுக்கப்புறம் எல்லாருமே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைட்லேருந்து வாட்ச் ரிங் அதெல்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பணுங்கிறதுக்காக அந்த தேங்காய் பூ அரிசியெல்லாம் கொடுத்துடுவாங்கல்ல, ம மடியை நிரப்புவாங்களா, அதை நிரப்பி அனுப்புவாங்க. நிரப்பி அக்கா திருப்பூர் கிளம்பிட்டாங்க. அப்புறம் டூ டேஸ்க்கு அப்புறம் இங்கேருந்து ரிசப்ஷன் வந்து நாங்கள் திருப்பூர் கிளம்பி போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ரிசப்ஷன் டைமில் எடுத்தது தான். அங்கே வந்து அக்காவுக்கு வந்து ஆஃப் சாரி உடுத்திருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ இவங்கள வந்து இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக போயிட்டோம். எங்கே நாங்கள் வந்து நாங்கள் வரதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் போனதும் சாப்பிட்றது தான் கரெக்டாக டைம் இருந்துச்சு. அதனால் போய் சாப்பிட்டதுக்கப்புறம் மாலை மாற்றினாங்க. மாலை மாற்றிட்டு நாங்கள் இங்கேருந்து சாரீ கொண்டு போயிருந்தோம், அந்த சாரியை உடுத்திக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நாங்கள் சீர்வரிசை எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த சீர்வரிசைலாம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஃபைவ் ஓ கிளாக்லாம் கிளம்பணும். கிளம்புனா தான் வந்து இங்கே நாங்கள் ரிட்டன் ஊருக்கு வந்து ஒரு மிட் நைட்டாச்சும் வர முடியுங்கிறதுக்காக கிளம்பணும். அப்போ கிளம்பும் போது பார்த்திங்கன்னா மடி நிரப்பி அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் ஒரு டூ ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து அரிசி அளந்தாங்க. அரிசி அளந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலும் பழம் கொடுத்தாங்க. பாலும் பழம் கொடுத்ததுக்கப்புறம் மாலை மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் ஒன் வீக் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் ஊருக்கு போயிட்டாங்க. ஒன் வீக் இருந்ததில் வந்து அவுட்டோர் ஷூட் எடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு ரெண்டு மூணு கிளிப் மட்டும் எடுத்திருந்தாங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.